இதே வந்து பார்த்திங்கன்னா நான் களை வெட்டுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க, பார் ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. நான் இந்த வெங்காயம், தக்காளி, மரவள்ளிக்கு, வாழைக்கு இந்த வாய்க்கால் வரப்பெடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்குங்க. நாங்கள் வந்து கமர்ஷியல் பர்பஸ் வாடகைக்கு ஓட்டிகிட்டு தான் இருக்குங்க. மணிக்கு வந்து அறநூறுரூவா சார்ஜ் பண்ணுறேங்க. யாராவது பக்கத்தில் கூப்பிட்டாலும் ஓட்டி தர்றேங்க. வணக்கங்க, என் பேர் அதிபதி, அரிசிவளத்துலேருந்து பேசுகிறேங்க. சார்க Sharp Garuda எடுத்தனுங்க. வண்டி எதுவும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க. மணிக்கு ஒரு லிட்ரு பெட்ரோல் போகுதுங்க. ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. செந்திலனுங்கிட்ட எடுத்தனுங்க. Sharp Garuda, சித்தாப்புதூருங்க. வண்டி நல்லா தான் இருக்குங்க. மெ மெக்கானிக் வந்து ஜெயக்குமார் அண்ணனுங்க. இன்ஜின் வேலையெல்லாம் ஒரு ரெண்டு டைம் செஞ்சுட்டுனுங்க. வண்டி எடுத்து ஒரு நாலு வருஷம் ஆச்சுங்க. இது வரைக்கும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு மணி நேரத்து பக்கமாக ஓட்டியிருப்பேனுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் இன்ஜின் வேலை செஞ்சுருக்குங்க. இன்ஜின் வேலை செஞ்சாலும் ஒரு ஒரு நாலாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் வருங்க. ரெண்டு டைம் இன்ஜின் வேலை செஞ்சுருக்குங்க. அப்புறம் மணிக்கு ஒரு லிட்டர் போகுதுங்க பெட்ரோலு. கத்தியும் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துட்றாங்க. கத்தி லைஃப் நல்லா தான் இருக்குதுங்க. மற்றபடி வண்டியிலலாம் எந்த பெருசாக கம்ப்ளைண்ட் இல்லைங்க. மற்ற வண்டிகளுக்கு கம்பேர் பண்ணையில் ஆட்டோ பிரிண்ட்டு, கிசான் கிராஃப்ட்டு இதெல்லாம் கம்பேர் பண்ணலைங்க. கருடா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. வெட்டுறதாகட்டும், களை எடுக்கிறதுக்காகட்டும் எது பிரச்சனையும் இல்லைங்க. இதுலேயே பிளேடு வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாங்க, அது எது பிரச்சனையும் இல்லைங்க. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குதுங்க. இதுலேயே பார் ஓட்டிக்கலாங்க. நம்ம தக்காளிக்கு, கத்திரிக்கு, வெண்டைக்கு எல்லா கிராஃப்ட்டுக்கும் பார் ஓட்டிக்கலாங்க. பார் ஓட்டுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பார் ஓட்டுறதுக்கு ஒன்றே கால் டு ஒன்றரை லிட்டர் போகுதுங்க. களைக்கு ஒன்றே கால் லிட்டர் வரைக்கும் வாடகைக்கு ஓட்டினா போகுதுங்க. மற்றபடி வண்டியை பற்றி எந்த குத்தம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் வச்சு ஓட்டினா நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. களை எடுக்கிறதுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பிளேடு ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு மணி நேரம் ஓடுங்க. காட்டை போகலைங்க. ஈரப்பதமாக இருந்தால் இன்னொரு பத்து மணி நேரம் சேர்ந்து ஓடுங்க. வரக்காடாக இருந்தால் ஒரு பின்னே ஒரு பாஞ்சு மணி நேரத்துக்கு கம்மியாக தான் ஓடுதுங்க. வச்சு ஓட்டலாங்க தாராளமாக. எல்லா விவசாயியும் நம்பி எடுக்கலாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இது ஏக்கரா மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரத்தில் ஓட்டிடுங்க. அப்படி ஏக்கரா ஆள் வச்சு களை எடுத்தால் பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு பதவெல்லாம் நல்லா அதிகமாகிடுச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது ஆள் வரைக்கும் பிடிக்குங்க. ஒரு ஆளுக்கு எப்படி இருந்தால் லேபருக்கு முந்நூறுரூவா சம்பளங்க. சரிங்களா? இது வந்து மணிக்கு ஒன்றே கால் லிட்டர் பெட்ரோல் ஊற்றுனா ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு அரை ஏக்கரா பக்கமாக வெட்டிடுங்க. பதவல் கம்மியாக இருந்தாங்க. அது பதவல் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் டைமிங் அதிகமாக பிடிக்குங்க. ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குதுங்க. வண்டி பற்றி பெருசாக எது மைனஸுங்கிறது எது இல்லைங்க. ஏதோ ஒன்று சின்ன ஏதோ ப்ராப்ளம் வருங்க. அதை மெக்கானிக்கிட்ட கூப்பிட்டு கேட்டால் அப்பப்போ கொஞ்சம் ஸ்பேர்ஸ் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. வண்டி தப்பு சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு இல்லைங்க. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குதுங்க. ஆள் வச்சு களை வெட்டுறதுக்கு இதை வச்சு வெட்டினா காடு ப்ளஸ் நல்லா பொது பொதுன்னு ஆயிக்குதுங்க. பதவலெல்லாம் இல்லாமல் ஆள் வச்சு களை எடுக்கிறதுக்கு இதை வச்சு களை எடுத்தால் ப்ளஸ்ஸுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நாச்சிபுரத்தில் ஒரு பக்கம் மரவள்ளிக்காடு வாடகைக்கு ஓட்டிகிட்டு இருக்குங்க. மணிக்கு அறநூறுவாய்க்கு ஓட்டிகிட்ருக்கோம். இது செலவுன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒன்றேகால் லிட்டர் ரூபா பெட்ரோல் போயிடும். ஆள் சம்பளம் மணிக்கு நூற்றி ஐம்பது ரூபா போயிடும். பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபா போகும். பாதிக்கு பாதி கிடைக்குங்க. அறநூறுவா சார்ஜ் பண்ணுறோம்னா ஒரு முந்நூறுரூவா செலவு, தேய்மானம் எல்லாமே போயிருங்க. மணிக்கு முந்நூறுரூவா கிடைக்குங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நான் களை வெட்டுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது இல்லைங்க. பார் ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. நான் இந்த வெங்காயம், தக்காளி, மரவள்ளிக்கு, வாழைக்கு இந்த வாய்க்கால் வரப்பெடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. அதுக்கு வண்டி நல்லா தான் இருக்குதுங்க. வண்டி வந்து எது குத்தம் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லைங்க. நாங்களே இதே மூணு வருஷமாக வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோங்க. நான் ஸ்டாப்பாக ஒரு நாளைக்கு எட்டு ஹவரும் ஓட்டுவோம், ஒம்பது ஹவரும் ஓட்டுவோம். கமர்ஷியல் பர்பஸ் வாடகைக்கு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. எங்கள் நாங்கள் ஒரு ரெண்டு வண்டி வச்சுருக்குங்க. எங்கள் ஏரியாலே பார்த்தீங்கன்னா அரிசி வளையம், நாச்சி வளையத்து கிராமத்தில் ஒரு முப்பது வண்டி பக்கமாக இருக்குங்க. கருடாங்கிறது வந்து முப்பது வண்டி இருக்குதுங்க. பசுபதிங்கிற வந்து அண்ணன் அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தாருங்க அரிசி வளத்துலேங்க. அவர் அவர் எடுத்து இது மாதிரி வண்டி நல்லா இருக்குன்னு சொன்னனால தான் நாங்கள் எல்லா ஃபார்மர்ஸும் எடுத்துங்க. ஆனால் வண்டி நல்லா இருக்குங்க. முப்பது வண்டி பக்கமாக எடுத்துருக்குங்க நாச்சி வளைய பெல்ட்லேயேங்க. வண்டி நல்லா இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம களைக்கொல்லி அடிக்கிறத விடங்க இந்த மாதிரி மிஷின்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுனாங்க மண் வளம் கெடாதுங்க. நம்ம களை எடுக்க எடுக்க செடியின் வேர் வந்து நல்லா போகுங்க. இதே நம்ம மருந்தடிக்கிறதுனாலங்க செடிக்கு வந்து பாதிப்பு உண்டாக்குங்க. பாதிப்பு உண்டாகிறனால அது ஒரு நோய் உண்டாகும். அந்த நோய் கண்ட்ரோல் பண்ணக்கு அதுக்கு ஒரு மருந்து அடிப்புங்க. இது மருந்து ஆகிட்டே இரு அதிகமாகிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி மிஷின்ஸ் வாங்கி ஓட்டினோம்னா மண்புழு வந்து அதிகமாகுங்க. மண் வளம் கெடாதுங்க. ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. களை எடுக்கிற செலவுக்கு மிஷின்ஸ் வாங்கி ஓட்டிக்கலாங்க. அதே மாதிரி மருந்து அடிக்கிறதுக்கு இந்த மிஷின் வாங்கி ஓட்டினா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. வண்டி நல்லா வாங்கி யார் வேணாலும் வாங்கி ஓட்டலாங்க. வண்டி எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. நாங்கள் வந்து கமர்ஷியல் பர்பஸ் வாடகைக்கு ஓட்டிகிட்டு தான் இருக்குங்க. மணிக்கு வந்து அறநூறுவா சார்ஜ் பண்ணுறோங்க. யாராவது பக்கத்தில் கூப்பிட்டாலும் ஓட்டி தர்றேங்க. மணிக்கு அறநூறுவாய்ங்க. ஏக்கரா வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டரை டு மூணு மணி நேரத்தில் ஓட்டிடலாங்க. சொட்டு நீராக இருந்தால் மூன்றரை அடி பார்லைங்க. நான் ஒரு சுற்று வெட்டிட்டாங்க. செடிக்கிட்ட மட்டும் எடுத்தால் போதுங்க. ஆள் ஆள் கூலி கம்மி பண்ணலாங்க. இந்த வண்டி யாராவது எடுக்கிற மாதிரி இருந்தாங்க எங்கள் எங்கள் தோட்டத்தில் வந்து வேணாலும் ஓட்டி பார்த்துக்கலாங்க. இந்த வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குங்க. நானும் ஒரு ரெண்டு வண்டி வச்சு ஒரு மூணு வருஷமாக ஓட்டிகிட்டு தான் இருக்குங்க. வண்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. அப்படி யாராவது ஓட்டி பார்க்குற மாதிரி இருந்தால் எங்கள் தோட்டத்துக்கு வந்தால் ஓட்டி பார்த்துக்கலாம். என் ஃபோன் நம்பர் வேணால் சொல்கிறேனுங்க. Seven three seven three nine two three five nine one. அதிபதிங்க, அரிசி வலைங்க. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குதுங்க.